உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். மொழிப்போர் ஈகையர் அப்படிங்கிற சொல்லை ஆண்டுக்கு ஒரு முறை கேட்டுக்கிட்டே இருக்கோம். இன்றைய தலைமுறையும் அடுத்த தலைமுறையும் இது பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை நாம் ஆதாரங்களோடு வெளியிட இருக்கிறோம். இது உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, திராவிட கட்சிகள் இது பெரியார் தொடங்கிய மொழி போராட்டம், அதில் கலந்து கொண்டவர்கள் தான் தாளமுத்து, நடராசன் போன்றவர்கள் எல்லாம் இந்த மொழிப்போர் ஈகையர்களெல்லாம் என்று அவர்கள் அதற்கு முன்பிருந்த வரலாற்றையும் மறைத்துவிட்டு அதற்கு பின்பிருந்த வரலாற்றையும் மறைத்துவிட்டு பெரியாரை மட்டுமே முதன்மைப்படுத்துகிறார்கள் என்பதுதான் அது கண்டனத்திற்குள்ளாகிறது, விமர்சனத்திற்குள்ளாகிறது. அதை தவிர்க்க வேண்டும், உண்மையான வரலாற்றை கூறுங்கள் என்பதுதான் தமிழ் தேசியர்களுடைய ஒற்றை கோரிக்கையாக இருக்கிறது. இப்போ இந்த உண்மையிலேயே நீங்கள் பார்த்திங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னா, முதன் முதலாக காங்கிரஸ் கட்சி இங்கே ஆட்சிக்கு வருகிறது. அதாவது 1937, 38 இந்த காலகட்டங்களில் நீதி கட்சியினுடைய அந்த கட்சியினுடைய வீழ்ச்சிக்கு பிறகு மீண்டும் காங்கிரஸ் கட்சி, அப்பொழுது முதல்ல பார்த்திங்கன்னா இருந்த ஒரே ஒரு கட்சி இந்தியா முழுவதுமே இருந்தது காங்கிரஸ் இயக்கம் தான். அது விடுதலை போராட்ட இயக்கம். அதன் பிறகு அந்த பெயரிலேயே அதை கட்சியாக பின்னர் மாற்றினாங்க அப்படின்னு பார்க்கிறோம். இடைப்பட்ட காலத்தில் இவர்கள் இடைக்காலத்தில் இவர்கள் தேர்தலில் பங்கேற்பதில்லை என்று காங்கிரஸ் கட்சி முடிவு செய்து அது கிட்டத்தட்ட 17 ஆண்டுகள் அவ்வாறு இருந்தது. அந்த 17 ஆண்டுகள் காலகட்டத்தில் தான் இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்கிற நீதி கட்சி பார்த்திங்கன்னா அப்பொழுது ஆட்சியில் இந்த சென்னை மாகாணத்தில் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அப்படிங்கிறது தமிழ் பேசக்கூடிய தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த மாநிலம் மட்டும்தான் தமிழ்நாடு இருக்குது. அப்போ மதராஸ் ரீஜன், மதராஸ் பிரசிடென்சின்னு சொல்லுவாங்க. அப்போ மதராஸ் மாகாணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கர்நாடகாவினுடைய ஒரு பகுதி, ஆந்திரா, அப்போ இப்போ இருக்கிற தெலுங்கானா, அதன் பிறகு ஒரிசாவினுடைய ஒரு பகுதி வரைக்கும் ஒரு பெரிய, இந்த பக்கம் கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரின்னு வச்சுக்கோங்களேன் இப்போ இருக்கிறது. இந்த ஒரு தென்னிந்திய நிலப்பரப்பாகத்தான் அப்பொழுது இருந்தது. பிரிட்டிஷ்கார அப்படி தான் இந்தியாவே ஒரு 3 பெரிய மாகாணங்களாக, 4 மாகாணங்களாக பிரித்து வச்சு அவர்கள் ஆட்சி ஆண்டுட்டு இருந்தாங்க. அப்படி தான் இருந்தது மதராஸ் மாகாணம். நம்ம சொல்லக்கூடிய இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா 1956க்கு முன்பு வரையிலும் இது எல்லாமே நீங்கள் மதராஸ் மாகாணமாக தான் இருந்துச்சு. அதனால் தென்னிந்தியா என்கிற அப்படி தான் நம்ம பார்க்க இப்போ நம்ம தென்னிந்தியான்னு சொல்லக்கூடிய நிலப்பரப்பு, சரிங்களா. இப்போது இந்த இதுக்கு தலைநகரம் சென்னையாக தான் இருந்துச்சு. அதை அப்போ மெட்ராஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது மதராஸ் அப்படின்னு தமிழில் உச்சரிப்பாங்க. அந்த இதுக்கு தான் அந்த சொல்லக்கூடிய இந்த தேர்தல். அப்போது காங்கிரஸ் கட்சி மீண்டும் போட்டியிடுகிறது ஆட்சிக்கு, நீதி கட்சிக்கு பிறகு ஆட்சிக்கு வருகிறதுன்னு சொன்னோடனே அப்போ முதலமைச்சராக, இப்போ முதலமைச்சர்னு சொல்கிறோம், அப்போ மாகாணத்திற்கு பிரதமர் அப்படிங்கிற பெயர் தான் சொல்லியிருக்காங்க. எனவே பிரதமராக அவர் வரப்போகிறார் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பார்த்திங்க அப்படின்னா, அவர் ஒரு அறிவிப்பை வெளியிடுறார். யார்? ராஜகோபாலாச்சாரி, ராஜாஜி என்று அழைக்கப்படக்கூடிய ராஜகோபாலாச்சாரி ஒரு அறிவிப்பை வெளியிடுறார். நாங்கள் வந்தவுடன் இங்கே மதராஸ் மாகாணத்தில் உள்ள பள்ளிகளில் ஹிந்தி மொழி கட்டாயமாக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கிறார். இதுதான் அவருடைய அறிவிப்பு. இந்த அறிவிப்பு வெளிவந்த உடனே பார்த்திங்கன்னா முதன் முதலாக இதற்கு ஒரு எதிர்ப்பு குரல், கண்டன குரல் எழுப்பியது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஈழத்து சிவானந்தம் அடிகள் உள்ளிட்ட மொத்தம் 3 அடிகள் சேர்ந்து இவர்கள் தான் வெளியிடுறாங்க. இந்த ஈழத்து சிவானந்தம் அடிகள் வந்து பார்த்திங்கன்னா கரூரில் இருக்கக்கூடிய ஒரு மடத்தில் தங்கியிருந்தாங்க. அவங்க தங்கி கொண்டு தமிழுக்காக சேவையாற்றுவதற்காகவே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து கொண்டவர் அவர். இதன் பிறகு அந்த தேர்தல் வந்துடுது. ராஜகோபாலாச்சாரியும் அவர் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு. ஆன உடனே இந்த மதராஸ் மாகாணத்தில் இருக்கக்கூடிய, நல்லா கவனிக்கணும், மலையாள பள்ளிக்கூடம் இருந்தது, தமிழ் பள்ளிக்கூடம் இருந்தது, கன்னட பள்ளிக்கூடம் இருந்தது, தெலுங்கு பள்ளிக்கூடம் இருந்தது. மதராஸ் மாகாணங்கிறது 4 முக்கிய மொழிகளை கொண்டதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த மதராஸ் மாகாணத்தில் உள்ள எல்லா பள்ளிகளிலும், அதிலும் குறிப்பாக 60 தமிழ் பள்ளிகள் உட்பட எல்லா பள்ளிகளிலும் ஹிந்தி கட்டாயம் என்று ராஜாஜி அறிவிக்கிறார். இதை எதிர்த்து முதன் முதலாக குரல் கொடுத்தவர்களும் இறுதி வரையிலும் இன்னைக்கு வரைக்கும் ஹிந்தி எதிர்ப்புக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறவங்க தமிழர்களாகத்தான் இருக்கிறார்கள், தமிழர்களாகத்தான் அன்றும் இருந்தார்கள். இப்படி கன்னட பள்ளிக்கூடத்துலேயும் தான் சொன்னாங்க, மலையாள பள்ளிக்கூடத்துலேயும் தான் ஹிந்தி திணிக்கப்படும் சொன்னாங்க, தெலுங்கு பள்ளிக்கூடத்துலேயும் தான் சொன்னாங்க. ஆனால் அவர்களெல்லாம் இந்த தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் எல்லாம் இந்த ஹிந்தி கட்டாய எதிர்ப்பை, கட்டாய திணிப்பை எதிர்க்கவே இல்லை, வாய்மூடி மௌனமாக கிடந்தார்கள். தமிழர்கள் மட்டும்தான் கொதித்தெழுந்தார்கள். அதிலும் ஈழத்து சிவானந்தம் அடிகள் தான் இதை முதன் முதலாக முன்னிலைப்படுத்துகிறாரு. இதை முன்னிலைப்படுத்தும் போது இதுக்கான ஒரு போராட்டத்தையே அவர் முன்னெடுக்கிறார். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா முதல் தந்தி டெலிகிராம் வந்து நேரடியாக முதலமைச்சர், அதை வந்து பிரதமராக இருந்த ராஜாஜிக்கு அனுப்புகிறாரு. அதன் பிறகு அடுத்தது வந்து இத்தோடு நிற்கக்கூடாது, இது அடுத்த போராட்ட அளவு கொண்டு போய் இந்த கட்டாய இந்தி என்கிற அந்த சட்டத்தை திரும்ப பெறும் வரையிலும் போராடுவது என்கிற முடிவுக்கு ஈழத்து சிவானந்தம் அடிகள் வந்துடுறாங்க. வந்துட்டு ஒரு அறிக்கையை வந்து முதன் முதலாக விடுறாங்க. அந்த அறிக்கையை வந்து பாருங்க. தமிழ் பெருமக்களே, இந்தி கட்டாயம் கல்வியானால் தமிழ் மக்களின் மொழி, கலை, நாகரிகம் முதலிய வளர்ச்சி குன்றி சீர்குலைந்து மறைந்துவிடும் எனவும், அதனால் தமிழ் மக்களின் எதிர்கால முன்னேற்றம் தடைப்படும் எனவும், ஆகவே அந்நிய மொழியாகிய இந்தியை தமிழ் மக்களின் விருப்பத்திற்கு மாறாக அவர்களிடம் கட்டாய முறையில் நுழைப்பது சனநாயக ஆட்சியிலுள்ள அதிகார வர்க்கத்தாருக்கு அடாதெனவும், எத்தனையோ நூற்றுக்கணக்கான வேண்டுகோள்களும் கண்டன தீர்மானங்களும் மன்றாட்ட கடிதங்களும் அனுப்பியும் அவை எல்லாவற்றையும் ஒரு சிறிதும் மதியாது இந்தி எதிர்ப்புக்காரர்களையெல்லாம் அறிவிலிகள் என்று வாய்க்கூசாது கூறியதுமன்றி, சென்னை பிரதம மந்திரியார் தமக்கிருக்கும் அதிகார இருமாப்பினால் தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிக்கூடங்கள் 60இல் இந்தியை கட்டாய பாடமாக்கும் அறிக்கையை துணிந்து வெளியிட்டு விட்டார். நான் செய்வதை தடுப்பது யார் என்ற ஆணவத்தோடு கூடிய முதன் மந்திரியாரின் இக்கொடுஞ்செயலை பார்த்து கொண்டு தமிழ் குருதி தன் உடம்பில் ஓடும் எந்த தமிழ் மகனும் இனி வாழா இருத்தல் முடியாது. இதில் என்ன நீங்கள் கவனிக்கணும்னா, ஏற்கனவே ஏராளமான மனுக்களும் கோரிக்கைகளும் கண்டன தீர்மானங்களெல்லாம் போட்டிருக்குதுன்னா என்ன அர்த்தம்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்தியை கட்டாயமாக்கப்படுவோம்னு சொல்லி ராஜாஜி சொன்ன காலத்திலேருந்தே இந்த கண்டன தீர்மானங்களும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு எதிரான அறிக்கைகள் எல்லாம் வெளியாயிருச்சு. அது வெளியாயும் அதை எதையும் காதில் செவிசாய்க்காமல் இதில் ஆட்சிக்கு வந்தோடனே 60 பள்ளிகளில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. நடைமுறைப்படுத்துறதுக்கு பிறகு தான் இப்போ இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறார் ஈழத்து சிவானந்தம் அடிகள். இனி இந்தி எதிர்ப்புக்காக மாநாடுகள் கூட்டி பேசுவதினாலோ அல்லது தீர்மானங்கள் நிறைவேற்றி அனுப்புவதினாலோ எவ்வித நன்மையும் ஏற்பட போவதில்லை என்ற முடிவுக்கு தமிழ் தலைவர்கள் எல்லோரும் வந்துவிட்டார்கள். ஆகவே இனி நமது எதிர்ப்பை செயலளவே செய்து காட்டினால் ஒழிய தமிழ் மொழியை பாதுகாக்கவும் தமிழ் மக்களின் அடிமை வாழ்க்கையை ஒழிக்கவும் முடியாதென்பது உறுதியாகிவிட்டது. ஆகவே நாம் இறுதியாக செய்து பார்க்கும் அறப்போர் முனையில் தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு இறங்க வேண்டும். மேற்படி அறப்போரும் சென்னையில் முதல் மந்திரி இல்லத்திலும் சட்டசபை வாயிலும் என்று செய்யப்பட்டால்தான் வெற்றி கிடைக்கும் என்பதும் தமிழ் தலைவர்களின் முடிவான நம்பிக்கையாகும். அறப்போரை இந்தி கற்பிக்கப்படும் பள்ளிக்கூடங்களில் செய்வதனால் அதிக பயன் விளையாதென்றும் எதிர்ப்பின் கிளர்ச்சி அரசாங்கத்தாருக்கு விரைவில் எட்டாதென்றும் அப்படி எட்டினாலும் தமிழ் மக்களை அடியோடு கவிழ்க்க கங்கணம் கட்டி பாடுபடும் சில பத்திரிகைக்காரர்களின் உண்மைக்கு மாறான விளம்பரங்களினால் அரசாங்கத்தார் நேரான உண்மையை அறிய முடியாது போகும் என்றும் தமிழ் தலைவர்கள் கருதுவதால் மேற்படி அறப்போரை சென்னையில் நடத்துவதென்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அறப்போருக்கு வருவதாக இதுவரை 200 தொண்டர்களுக்கு மேல் ஒப்புக்கொண்டு விட்டார்கள். ஆனால் மேற்படி தொண்டர்களுள் பெரும்பானவருக்கு உண்மையான உணர்ச்சியும் ஆர்வமும் இருக்கிறதே ஒழிய அவர்களிடம் போதிய பொருள் வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருள் வசதி கேட்டு சொல்றாங்க. இந்த அறிக்கை இது இது இதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மறியல் துவங்கியது. சென்னையில் உள்ள முதலமைச்சர் ராஜகோபாலாச்சாரியார் இல்லத்தின் முன் 1/6/1938 மறியல் தொடங்கப்பெறும் என்ற எனது அறிக்கையை வெளியிட்ட பின்னர் நான் சென்னை சென்று மறைந்த பெரியார் சிடி நாயகம் அவர்களை கண்டு எனது நோக்கத்தையும் நிலைமையையும் விளக்கினேன். அவருடைய உதவியால் அவருக்கு சொந்தமான ஓர் இடத்தில் முதலமைச்சர் இல்லத்துக்கு அருகாமையில் இந்தி எதிர்ப்பு நிலையத்தை நிறுவி அறப்போர் வீரர்களின் வருகையை நோக்கி நானும் அருணகிரி அடிகளும் சண்முகானந்த அடிகளும் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். இந்தி எதிர்ப்பு மறியல் 1/6/1938 தொடங்கப்பெறும் என்று அறிக்கையில் குறிப்பிட்டிருந்த போதிலும் தமிழ் மொழியினடுத்து நீங்கா பற்று கொண்டிருந்த தமிழ் வீரர்கள் 120 பேருக்கும் மேற்பட்டவர்கள், குறிப்பாக விருதுநகர், அருப்புக்கோட்டை பகுதிகளிலிருந்து 25/5/1938, அதாவது 5 நாளைக்கு முன்பாகவே தங்கள் சொந்த செலவில் சென்னையில் வந்து குழும தொடங்கிவிட்டார்கள். இந்தி எதிர்ப்பு மறியல் குறிப்பிட்டபடி 1/6/1938 அன்றே தொடங்கப்பெற்று முதலமைச்சர் இல்லத்தின் முன் நடைபெறுவதாயிற்று.
இந்தி எதிர்ப்பு வீரர்களும் நாளுக்கு நாள் அதிக அளவில் வரத் தொடங்கினார்கள். மறியல் தொடங்கிய மூன்றாம் நாள், அதாவது 60 பேர் வரை மறியலில் ஈடுபட்டு சிறை சென்ற பின் பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் தாமாகவே இந்தி எதிர்ப்பு நிலையத்திற்கு வந்து மறியல் செய்வதற்காக வந்திருந்த தொண்டர்களை நோக்கி, இப்படி மறியல் செய்வது காங்கிரசார் மேற்கொள்ளும் பயன் தராத முறையாகும், சண்டித்தனமாகும், இதில் நீங்கள் ஈடுபட வேண்டியதில்லை என்ற பழைய பல்லவியை மீண்டும் கூறியதோடு வந்தவர்கள் தங்கள் தங்கள் ஊருக்கு போவதற்கு வழிச்செலவும் தருவதாக கூறினார். அந்த சமயத்தில் நானும் அங்கிருந்த மற்றவர்களும் அவரை அணுகி, ஐயா, இதில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது தமிழ் மொழியை காப்பாற்றச் செய்யும் ஒரு பேருதவியாகும் என்று கூறவே அவரும் மறுமொழி ஒன்று கூறாமல் திரு சிடி நாயகம் அவர்கள் இல்லத்திற்கு சென்று விட்டார். பிறகு அங்கு நிலைமையை திரு சிடி நாயகம் அவர்கள் விளக்கி கூறவே உண்மையை புரிந்து கொண்டு தானும் இந்தி எதிர்ப்பில் கலந்து கொள்ளும் முறையில் காரியங்களை நடத்தத் தொடங்கினார். பெரியார் ராமசாமி அவர்களிடம் செய்தித்தாள்கள், விடுதலை குடியரசு ஆகியவை இருந்ததால் இந்தி எதிர்ப்பை நாடறிய செய்ய ஒரு நல்ல வாய்ப்பு கிட்டியிருப்பதாக கருதி பெருமகிழ்வடைந்தோம். இதுதான் ஈழத்து சிவானந்த அடிகள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்கு மூலம் தன்னுடைய புத்தகத்திலேயே இவர் வந்து எழுதியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. இந்தி எதிர்ப்பு மறியல் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் உள்ள தாய்மார்களும் தங்கள் பங்கினை செய்ய முன்வந்தார்கள். இதை என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா யாராவது? 100க்கும் மேற்பட்ட பெண்மணிகள் தங்கள் பால் மணம் மாறாத பச்சிளம் குழந்தைகளுடன் இந்தி எதிர்ப்பு மறியலில் ஈடுபட்டு சிறை சென்றுள்ளார்கள். ஆண்டு பலவான மூதாட்டிகளான டாக்டர் தருமாம்பாள் அவர்களும் மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்களும் சென்னை மலர்முகத்தம்மையார் அவர்களும் வேறு பலரும் ஆண்டு செலவான சரஸ்வதி டாக்டர் சிற்சபை அவர்களின் துணைவி அவர்களும் கந்தம் உ ரோசாம்மாள், சரோசினி அம்மாள், அது வந்து மறைமலையடிகளுடைய மூத்த மருமகள் மாணிக்க வாசகத்தின் துணைவி கோபிசெட்டிப்பாளையம் மாரியம்மாள் அவர்களும் வேறு பலருமாக 105 பேர் இந்தி எதிர்ப்பு மறியலில் ஈடுபட்டு தமிழ் மொழிக்கும் தாய்க்குலத்திற்கும் பெருமை தேடி தந்துள்ளார்கள். இந்தி எதிர்ப்பு போரில் அந்த ஆண்டு நடந்த போராட்டத்தில் ஈழத்து சிவானந்தம் அடிகள் தொடங்கிய அந்த மறியல் போரில் கலந்து கொண்டு 105 பெண்கள் அந்த காலத்தில் சிறைக்கு அந்த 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 நாட்களில் சிறைக்கு சென்றுள்ளார்கள் அப்படிங்கிறதை பதிய வைக்கிறார். இந்த நிலையில் இந்தி எதிர்ப்பை தோற்றுவித்த நானும் மற்ற இரு துறவிகளான அருணகிரி அடிகளும் சண்முகானந்த அடிகளும் சிறை சென்று விடவே படிப்படியாக இந்தி எதிர்ப்பு அறப்போரை பெரியார் ராமசாமி அவர்களை ஏற்று நடத்தும் நிலை உருவாகியது. எல்லாம் அவருடைய விருப்பப்படி நடைபெற்று வந்தன. இதன் விளைவு பிறகு இந்தி எதிர்ப்பிற்கு பெரியார் ராமசாமி அவர்கள்தான் முதல்வர் என்ற நிலை ஏற்பட்டுவிட்டது. இது ஒரு பெரிய பித்தலாட்டமும் கொடுமையுமாகும் என்று ஈழத்து சிவானந்தம் அடிகள் தன்னுடைய வாக்கு மூலமாக தன்னுடைய இந்தி எதிர்ப்பு அன்றும் இன்றும் என்கிற நூலில் வந்து தெளிவுபட கூறியிருக்காங்க. வரலாற்றுண்மை வாய்ந்ததும் தன்னலமற்றதுமான இந்தி எதிர்ப்பு நிகழ்ச்சி பெரியார் ராமசாமி அவர்களின் தலையீட்டால் கரையான் புற்றெடுக்க பாம்பு குடிகொண்ட கதையாகிவிட்டது.
செயலுக்கு ஒருவனும் அந்த செயலால் புகழ்பெற இன்னொருவனும் என்ற நிலை ஏற்படுவதென்றால் அது தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்குமான உண்டாக்கப்படும் ஒரு மறைக்க முடியாத களங்கமாகும் இப்படின்னே ஈழத்து சிவானந்த அடிகள் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ என்னமோ எல்லாமே இந்திய எதிர்ப்பு தான் தான் பண்ணிட்டு இருக்கிறதா இந்த திராவிட இயக்கத்தை திராவிட கட்சியை சேர்ந்த சொல்லியிருக்காங்களே. இதுக்கு ஈழத்து சிவானந்தம் அடிகள் தன்னுடைய நூல் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. திராவிடர் கழகம் அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் தோன்றி இயங்கி வந்தன என்றால் அது 1937இல் என்னால் தோற்றுவிக்கப்பட்ட இந்திய எதிர்ப்பின் பலனே என்பதை எவரும் மறுக்க முடியாது. இன்னும் விளக்கமாக கூற வேண்டுமானால் திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம் ஆகியவற்றிற்கு பொது மேடை கிடைத்ததும் அவர்களுடைய அரசியல் வாழ்வுக்கு அடிக்கல் நாட்டியதும் 1938இல் நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு இயக்கம்தான். இந்த பேருண்மையினை அவர்களாலேயே மறுக்க முடியாது. வேண்டுமானால் அவர்களுக்கு இப்போது ஏற்பட்டிருக்கும் இரவல் செல்வாக்கினால் மறைக்க முயலலாம் என்றாலும் வரலாற்றுண்மை வாய்ந்த ஒரு நிகழ்ச்சியினை என்றைக்கும் மறைத்து வைக்க எவராலும் முடியாது. அன்று இந்தி எதிர்ப்பு நடைபெறவில்லை என்றால் இன்று திராவிடர் கழகத்திலும் திராவிட முன்னேற்றக் கழகத்திலும் பெருந்தலைவர்களாக காட்சியளிப்பவர்கள் எல்லாரும் அன்று இயங்கி வந்த தன்மான இயக்கம் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட்டோடு முகவரி தெரியாமல் இருந்திருப்பார்கள் என்பதும், அல்லது அவர்களின் அன்றைய அரசியல் கட்சியான நீதி கட்சி ஜஸ்டிஸ் பார்ட்டி போல இருக்குமிடம் தெரியாமல் போயிருப்பார்கள் என்பதும் கல்மேல் எழுத்து போன்ற உண்மையாகும். ஆனால் இந்த உண்மையை இன்று எத்தனை பேர் நினைவில் வைத்திருக்கிறார்கள் என்று எண்ணினால் ஏமாற்றமே மிஞ்சும். இப்போ இந்த ஈகியர்கள் அப்படின்னு இந்த பட்டியெல்லாம் வருது இல்லைங்களா, இவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1937-38இல் நடைபெற்ற, அதாவது ஈழத்து சிவானந்த அடிகள் தொடங்கிய இந்த அறப்போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தான் அவங்க. அதன் பிறகு பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இரண்டு பிரிக்கணும். இந்த பள்ளிகளில் கட்டாய இந்தி திணிப்பை எதிர்த்து நடைபெற்ற முதல் போராட்டம் அது ஈழத்து சிவானந்தம் அடிகள் தொடங்கி அந்த உத்தரவை இந்திய அரசு திரும்ப பெற்றுக்கொள்ளும் வரையிலும் அதை வந்து போராட்டத்தை நடத்தி முன்னெடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஈழத்து சிவானந்தம் அடிகள் தான். இடையில வந்து பெரியார் வந்து ஒரு உள்ளுக்குள்ள சின்னதாக ரோல் பிளே பண்ணி எல்லா பெருமைகளையும் தானே எடுத்துக்கொண்டார் அப்படிங்கிறது தான் அன்றைய வரலாறாக இருந்திருக்கு. இப்போ இந்த ஈகியர்கள் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமாக இப்பொழுது கூட தாளமுத்து நடராசன் மாளிகை அப்படின்னு கிண்டியில் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த தாளமுத்து நடராசன் என்பவர்கள் அவர்கள் முதல் ஈகியர்கள். அது வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்காக சிறைக்கு சென்று அங்கே வந்து உடல்நலம் குன்றி உயிரிழந்தவர்கள் என்பதால் அவர்களை முதல் ஈகியர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இது பற்றி சிவானந்தம் அடிகள் என்ன வந்து கூறியிருக்காருன்னு பார்ப்போம் நம்ம. அன்றைய இந்திய எதிர்ப்பில் புனிதத்தன்மையும் உண்மையான மொழிப்பற்றும் இருந்தன. அதனால்தான் எந்த விதமான செல்வாக்கும் இல்லாத அந்த காலத்திலேயே 100க்கும் மேற்பட்ட பெண்களும் 1000த்திற்கும் மேற்பட்ட ஆண்களுமாக 1247 பேர் கட்டுப்பாட்டுடன் சிறை செல்லும் ஒரு நல்ல வாய்ப்பு இருந்தது.
அன்று அந்த அளவுக்கு அன்றைய போராட்டத்தில் உண்மை இருந்தது. அதனால் மக்கள் உறுதியுடன் தங்களை தாங்களே அதில் ஈடுபடுத்தி கொண்டனர். மன்னிப்பு கேட்பது, பரோல் வேண்டுவது போன்ற விரும்பத்தகாத நிலைகளை அன்றைய போராட்டத்தில் காண முடியாது. இன்னும் விளக்கமாக கூற வேண்டுமேயானால், சிறைக்குள் நோய்வாய்ப்பட்டிருந்த தாளமுத்து, நடராசன் என்கிற இரு இளைஞர்கள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வீட்டுக்கு போய் விடவில்லை. வெளியே உள்ள பெரிய மருத்துவமனைக்கு தங்களை இட்டுச் செல்லும்படி கேட்டுக்கொள்ளவில்லை. அவர்களிடம் மொழிப்பற்று இருந்தது. உண்மைக்கு உழைக்கிறோம் என்ற பெருமிதம் அவர்களிடம் காணப்பட்டது. ஆனால் இன்றைய இந்தி எதிர்ப்பின் முறையே முற்றிலும் வேறானதாகும். போராட்டத்திற்கான இன்றியமையாமையை புரிந்து கொள்ளாமல் பிழைப்புக்காக, செய்தித்தாள் விளம்பரத்திற்காக போராட்டம் என்ற பெயரில் நடத்தப்படுகிறது. அதிலும் ஒரு பொதுவான மொழி போராட்டத்தை ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி நடத்துவது எப்படி நாட்டு மக்கள் அனைவருக்கும் பொதுவான போராட்டமாக அமைய முடியும்? இப்படி கேள்விகளை வைத்து தன்னுடைய வாக்கு மூலமாகவே ஈழத்து சிவானந்தம் அடிகள் இந்த நூலை தெரிவிச்சிருக்காங்க. எனவே இப்படி இந்த மொழிப்போரில் தன் உயிரை ஈந்தவர்களுக்குத்தான் மொழிப்போர் ஈகியர்கள் என்று பொருள். இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை, முதல் போராட்டத்தை தொடங்கி வைத்து பள்ளிகளிலிருந்து ஹிந்தி கட்டாயம் என்கிற உத்தரவை திரும்ப பெற வைத்தவர்கள் இந்த மூன்று அடியார்கள்தான். அந்த மூன்று அடியார்களில் அதன் முதன்மையாக இருக்கக்கூடியவர் ஈழத்து சிவானந்தம் அடிகள் தான். இதற்கு பிறகுதான் இந்த பெரியார் வந்து உள்ள நுழைகிறாரு. அப்புறம் பனகலரசரை கூட்டு வர்றாரு. பனகலரசர் ஒரு தெலுங்கர், அவரை கூட்டிட்டு வர்றாரு. அதன் பிறகு இரண்டாம் கட்ட அதே கட்டத்தினர் வந்து எப்படி சிவானந்தம் அடிகள் சொன்னாங்களோ, இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்கிற ஒன்று இல்லை என்றால் திகவும் கிடையாது, திமுகவும் கிடையாதுன்னு சொன்னாங்களோ, அதை வைத்துத்தான் இன்றளவும் அவர்கள் தங்கள் பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த வரலாற்று உண்மைகளையெல்லாம் மறைத்துவிட்டு ஏதோ தாங்களே அந்த போராட்டத்தை கொண்டு வந்தது போல இவர்கள் ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டது தான் இத்தனை ஆண்டுகால வரலாற்றினுடைய நீட்சியாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.